எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு இனிமையான செய்தி. இன்னும் சில மாதங்களில் உங்களை விட்டு சனி பகவான் வந்து வேறு வீட்டுக்கு கடக்கப் போகிறார். ஏழரை நாட்டு சனி முழுவதுமாக மகர ராசி அன்பர்களுக்கு விலகப் போகிறது. மகர ராசி அன்பர்கள் முதல் சுற்று ஏழரையை கடப்பவர்களாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்று ஏழரையை கடப்பவர்களாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்று ஏழரையை கடப்பவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் சில மாதங்களில் உங்களை விட்டு முழுவதுமாக சனி பகவான் வந்து வேறு வீட்டுக்கு செல்கிறார். வா வான்னு கூப்பிட்டாலும் சனி பகவான் வந்து வரமாட்டார். வீட்டை விட்டு போ போன்னு துரத்தினாலும் சனி பகவான் வந்து அவ்வளவு எளிதில் வீட்டை விட்டு போகமாட்டார். ஏன்னா ஒரு வீட்டில் இரண்டரை வருடம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் சனி. ஒரு மனிதனுக்கு மங்குச்சனி, பொங்குச்சனி, மரணச்சனி என்று மூன்று நான்கு முறை ஏழரை நாட்டு சனி பிடித்தே தீரும். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று சொல்வார்கள். சனி கொடுக்கக்கூடிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, நன்மையாக இருந்தாலும் சரி, அவர் வந்து ஒவ்வொரு வீட்டிற்கு கோச்சாரத்தில் பெயர்ச்சி ஆகும்போது நன்மை தீமைகளை அந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து தீர வேண்டும். ஏழரை நாட்டு சனி வரும்போது சுய ஜாதகத்திலும் சரி, குடும்ப நபர்களுக்கும் சரி, நல்ல திசாபுத்திகள் நடந்தால் பெரிய அளவு கஷ்டப்பட மாட்டாங்க. அதுதான் வந்து முன்ஜென்ம கர்மா பலன் என்று சொல்வார்கள். கெட்ட திசாபுத்தி நடக்கும்போது சங்கடங்கள் வந்து அதிகமாகத்தான் இருக்கும். அதுதான் வந்து முன்ஜென்ம கர்ம பாவம். முன் ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணியோ இந்த ஜென்மத்தில் இந்த கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது பன்னிரெண்டாம் இடமான விரயத்திலே இரண்டரை வருடம், ஜென்ம ராசியிலே இரண்டரை வருடம், குடும்பத்திலே இரண்டரை வருடம். ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, நல்லதே நடக்கலை, குடும்பத்தில் சுபகாரியமே நடக்கலை அப்படின்னா ஏழரை சனி நடந்தால் குலதெய்வமே அருள் தர மறுக்கும். மகர ராசி என்பர்கள் கடந்த ஏழு ஆண்டு காலமாக முழுமையாக உங்களுடைய அனுபவத்தில் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏழரை நாட்டு சனி பிடித்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு முழுமையாக உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் கற்றிருப்பீர்கள். மகர ராசியும் கும்பராசியும் சனி பகவானுடைய ஆட்சி வீடு. மகர ராசியில் ஜென்ம ராசியிலே சனி பகவான் வரும்போது ஏழரை நாட்டு சனியில் மகர ராசி என்பதற்கு என்ன சிறப்பாய் கொடுத்தார் என்றால், உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகர ராசி என்பதற்கு பெரிய அளவு நோய் நொடி மருத்துவ செலவுகள் இல்லாமல் இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பு. மற்றபடி மனதளவிலும் சரி, நீங்கள் செய்கிற வேலையும் சரி, செஞ்ச தொழிலும் சரி, மகர ராசி என்பதற்கு பணங்காசு முதல் பெயர் மதிப்பு வரை எல்லாமே கடந்த ஏழு ஆண்டு காலத்தில் உங்களுக்கு கெட்டு போய் தான் இருக்கும். ஏழரை சனி வருது அப்படின்னாலே எல்லோருக்குமே வந்து பயம் தானாகவே வந்துவிடும். ஏன்னா வந்து சனி பகவான் வந்து அந்தளவு கஷ்டத்தை கொடுத்து விடுவார். முன் ஜென்ம கர்ம பாவ பலனை கொடுக்கக்கூடியவர். ஒம்பது நவகிரகங்களில் சனி பகவானுக்கு மட்டும்தான் அந்த பலன் உண்டு. எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் வந்து ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது காசு தங்காது. கடன் மேல் கடன் வாங்க சொல்லும். மூன்று வேளை நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது. இரவில் படுத்து உறங்கினா நல்ல உறக்கம் வராது. சனி பகவான் வந்து உறங்காமல் உண்ணாமல் தவிக்க விடுவது தான் ஏழரை நாட்டு சனி. விரயத்திலே இரண்டரை வருடம், ஜென்ம ராசியிலே இரண்டரை வருடம், குடும்பத்திலே இரண்டரை வருடம், இப்படி வந்து மூன்று ராசிகளை கடக்கும்போது ஏழரை நாட்டு சனி. கடந்த ஏழு ஆண்டு காலமாக எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சங்கடப்பட்டீர்களோ அந்த சங்கடங்களுக்கெல்லாம் கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது உங்களுடைய சுய சம்பாத்தியம், உங்களுடைய சுய முயற்சி, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் மூன்றாம் வீட்டிலே வரக்கூடிய சனி பகவான் இரண்டரை வருடத்தில் முழுமையாக தீர்த்து விடுவார். குரு பகவானுடைய ஆட்சி வீடு மீனராசி. மகராசியில் தான் வந்து குரு பகவான் வந்து நேசம் அடைகிறார். ஏழரை நாட்டு சனி வரும்போது பணங்காசு உங்கள் கையில் இருக்காது. சனி பகவான் வந்து மீன ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டரை ஆண்டு காலம் பணங்காசு கட்டுக்கட்டாக பொருளும். உங்களுக்கு வந்து செல்வம் செல்வாக்கு மதிப்பு மரியாதை மகராசி என்பதற்கு உயரும். பணத்தட்டுப்பாடு என்பதே இருக்காது. கடந்த ஏழு ஆண்டு காலமாக மகராசி என்பர்கள் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அறவெல்லாமல் காவெல்லாமல் போட்ட முட்டுவலி செலவுக்கு மகசூல் வந்து வந்திருக்காது. நிலம் வீடு சொத்துக்களை விற்றவர்கள் ஏராளம். சுபகாரிய தடங்கள், கணவன் மனைவி பிரிவு, குடும்பத்தில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாத நிலை, மகன் மகள் திருமண வயதை கடந்து திருமணம் செய்ய முடியலன்னு புலம்பக்கூடியவர்கள் எத்தனையோ பேர். தனக்கு கெட்ட நேரம் வரும்போது எதிரிகள் வந்து அது மாமா மச்சானாக இருந்தாலும் சரி, சொந்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, கைத்தட்டி சிரிப்பார்கள். அவர்கள் வாயடைக்கும்படி எதிர்வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம் உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இருக்க போகிறது. மூன்றாம் இடத்து சனி அப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். மூன்றாம் இடத்திலே சனி பகவான் வரும்போது ஏழரை வருடம் பட்ட கஷ்டம் இரண்டரை வருடத்திலே தூள் தூளாக்கி விடலாம். எதிரிகளும் சரி, சொந்த பந்த உறவுகளும் சரி, வாயடைத்து பார்க்கும்படி நம்முடைய வசதி வாய்ப்புகள் உயரும். எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, எத்தனை லட்சம் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் கட்டி முடித்து விடலாம். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி மூன்று நட்சத்திர பாகை கடக்கிறார். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மகர ராசி என்பதற்கு குடும்ப வாக்குச்சனியாக இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வந்திருக்கும் போது பெரும்பாலும் பணத்தட்டுப்பாடு, பணப்பிரச்சனை நீங்கும். குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கும். எதிர்வரக்கூடிய ஒரு நான்கரை மாத காலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கலாம், பணப்பிரச்சனை தீரும். சனி பகவான் வக்கரகதியிலிருந்து ஒரு நான்கரை மாத காலம் முடித்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் முதல் அவர் வந்து நேர்கதியில் முன்னோக்கி வருவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தமிழோடபடி குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி மகர ராசி என்பதற்கு முழுமையாக ஏழரை நாட்டு சனி விலகுகிறது. தைரிய வீரிய ஸ்தானத்திலே மூன்றாவது வீட்டிலே கோச்சாரத்திலே சனி பகவான் வரும்போது மகர ராசி அன்பர்கள் விழித்து எழுந்து விடுவீர்கள். தூக்க நிலையெல்லாம் போய் கஷ்டப்பட்ட நிலையெல்லாம் போய் விழிப்பு வரும், எழுந்து விடுவீர்கள். மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. வெற்றி வாய்ப்பு அப்படின்னா மற்றவர்கள் வாயடைக்கும்படி இருக்கும். எப்பா எனக்கு வந்து ஏழரை நாட்டு சனி முடியுது, எப்பா எனக்கு வந்து ஏழரை நாட்டு சனி முடியுது அப்படின்னு நீங்கள் வந்து பழைய நிலையிலிருந்து மீண்டு வந்து விடுங்கள். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து மகர ராசியை பாரி செய்கிறார். மகர ராசி என்பதற்கு குரு பலன் உண்டு. ஐந்திலே குரு பகவான் வரும்போது மகன் மகள் பிள்ளைகள் திருமண தடையாக இருந்துச்சுன்னா அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கும். உங்களுடைய பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகர ராசி என்பதற்கு இதுவே ஒரு சிறப்பு தான். நீங்கள் இதுவரை போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை. மகர ராசி என்பதற்கு சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்கள் குலதெய்வத்திடம் போய் முறையிடுங்க. முழுமையான அருள் பரிபூரணமாக மகர ராசி என்பதற்கு கிடைக்கும். சனி வக்கரகாலம் முடிந்தவுடன் நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். முதல் சுற்று ஏழரையை கடப்பவர்கள் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து வயதிற்குள் இருக்கும்.
நவம்பர் மாதத்திற்கு மேல் நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் உங்களுக்கு அமையும். உங்களுடைய சுய முயற்சியால், சுய உழைப்பால், சுய சம்பாத்தியம் சம்பாதிக்க போகிறீங்க. அதாவது முதல் சுற்று ஏழரை நாட்டு சனியை கடக்கக்கூடியவர்கள். பெற்றோர்களுக்கு சுமையை குறைப்பீர்கள். முதல் சுற்று ஏழரை நாட்டு சனியை கடப்பவர்கள் தடைப்பட்ட கல்வியை மீண்டும் தொடரலாம், உயர்கல்வி படிக்கலாம், அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை கடப்பவர்கள் கணவன் மனைவி பிரிவு, கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வீர்கள். திருமணம் செய்து ஓரிரு வருடகாலமாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு, வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை கடந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நவம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியம் இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை கடப்பவர்களுக்கு உண்டு. சனி பகவான் பெயர்ச்சி ஆவதற்கு முன்னாடியே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நல்ல பலனை கொடுப்பார். மூன்றாவது நான்காவது ஏழரை நாட்டு சனியை கடப்பவர்கள் குடும்ப ஒற்றுமை குறைவு, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாத, நிம்மதி இல்லாமல் மூன்றாவது நான்காவது ஏழரை சனியை கடப்பவர்களுக்கு இருக்கிறது. பொருளாதார தடை, தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு, அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். தந்தை மகனுக்குள் நல்ல அந்யோன்யம் ஒற்றுமை மேலோங்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பீர்கள். பழைய பாக்கி பழைய கடன்லாம் இருந்துச்சுன்னா கொடுத்து அடைப்பீர்கள். சொந்த பந்த உறவுகளிடம் இருந்து வந்த மனச்சங்கடங்கள் தீரும். சமூகத்தில் உங்களுடைய பெயர் மதிப்பு மரியாதை உயரும். மூன்றாவது நான்காவது சுற்று ஏழரை நாட்டு சனியை கடக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி மகர ராசி என்பதற்கு முழுவதுமாக ஏழரை நாட்டு சனி விலகுகிறது. சனி பகவான் விலகுவதற்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே கஷ்டங்களை குறைப்பார், சங்கடங்களை குறைப்பார். மகர ராசி என்பர்கள் சனி பகவான் வக்கர காலத்திலேயே நீங்கள் வந்து விழித்து எழுந்து விடுங்க. மீண்டும் கொஞ்சம் படுத்துருன்ட்டு வரேன், கொஞ்சம் நேரம் தூங்கிருன்ட்டு வரேன் அப்படின்னு நீங்கள் வந்து சோம்பலாகவே இருக்காதீர்கள். விழித்து எழுங்க. உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி இன்னும் சில மாதங்களில் முடிவடைய போகிறது.
தைரியமாக ஒரு முடிவு எடுக்கலாம். உங்களுக்கு வந்து அதிகாரம், தன லாபங்களை சனி பகவானே கொடுக்க போகிறார். எல்லா சங்கடங்களையும் முழுவதுமாக மகராசி என்பர்களுக்கு தீர்த்து வைக்கப் போகிறார். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.